கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஸ்திரீகளுள் இன்றைக்கு காண இருப்பது ஈசாக்கின் மனைவியும் ஏசா யாக்கோபின் தாயுமான மகா ரூபவதியான ரெபேக்காளை பற்றி. ரெபேக்காள் துறவண்டையில் தண்ணீர் எடுத்துக் கொண்டிருக்கும் பொழுது சந்தித்ததான ஆபிரகாமின் மூத்த ஊழியக்காரரையும் அவருடைய ஒட்டகங்களையும் உபசரித்த விதம், துறவண்டையில் நடந்த எல்லா காரியங்களையும் ஓடி சென்று தன் தாயின் வீட்டில் உள்ளவர்களுக்கு அறிவித்த விதம், அதன் பின்பு ஈசாக்கை பார்த்த பொழுது அவள் ஒட்டகத்தை விட்டு இறங்கி முக்காடிட்டு கொண்டு மிகவும் கீழ்ப்படிதல் உள்ளவளாய் தன்னடக்கம் உள்ளவளாய் நடந்து கொண்டார். ரெபேக்காளின் கீழ்ப்படிதலும் தன்னடக்கமும் இன்றைக்குள்ள பெண்களுக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. இன்றைய வாலிப தம்பி தங்கச்சிங்க வெளியில நடக்கிற எந்த காரியத்தையும் பெற்றோரிடம் தெரியப்படுத்துவதில்லை. அதனால் பின் விளைவுகளை அவர்கள் சந்திக்க நேரிடும் என்பதை மறந்து விடுகிறார்கள். அன்பானவர்களே, பெற்றோர்களாகிய நாம் தான் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஈசாக்கு ரெபேக்காளை நாற்பது வயதில் விவாகம் பண்ணினான். இருபது வருஷம் மலடியாய் இருந்த தன் மனைவிக்காக வேண்டுதல் செய்த பொழுது கர்த்தர் அவன் ஜெபத்தை கேட்டருளினார், வேண்டுதலை கேட்டருளினார். கர்ப்பத்திலே இரண்டு பிள்ளைகள் ஒன்றோடொன்று மோதி கொண்டிருந்தன. அப்பொழுது அவர் கர்த்தரிடம் விசாரிக்கும்படி போகும் பொழுது கர்த்தர், இரண்டு ஜாதிகள் உன் கர்ப்பத்தில் உண்டாயிருக்கிறது, அவைகளில் ஒரு ஜனத்தார் மற்ற ஜனத்தாரை பார்க்கிலும் பலமுள்ளவர்களாய் இருப்பார்கள், மூத்தவன் இளையவனை சேவிப்பான் என்று சொன்னார். தேவன் இரண்டு பிள்ளைகளும் மோதிக்கொண்டதான காரணத்தை சொன்னார். ஆனால் ரெபேக்காள் தவறாய் புரிந்து கொண்டு இது தேவ திட்டம் என்று முழுமையாய் நம்பி அதை தன்னுடைய கரங்களில் எடுத்துக்கொண்டாள். சர்வ வல்லமையுள்ள தேவன் தமது திட்டத்தை தாமே நிறைவேற்றுவார், மனிதர்களை கொண்டு அல்ல. தவறாக புரிந்து கொண்டாள் ரெபேக்கா. இந்த ரெபேக்காள் புலம்பல் ஏழு எட்டில் சொல்லப்பட்டது போல ஒரு காரியத்தின் ஆரம்பத்தை பார்க்கலாம், அதன் முடிவு நல்லது. அவள் தன்னுடைய வாழ்க்கையை பிரியமானபடி நேர்த்தியானபடி ஆரம்பித்த பொழுதும் ஏசா யாக்கோபு பிறந்த பின்பு செய்த பல தவறுகள் பிள்ளைகளின் வாழ்க்கையை புரட்டி போட்டது. ஏசா வேட்டையாடி கொண்டு வருகிறது ஈசாக்கினுடைய வாய்க்கு ருசிகரமாய் இருந்தபடியால் ஏசாவின் மேல் பட்சமாயிருந்தான். ரெபேக்காலோ யாக்கோபின் மேல் பட்சமாயிருந்தாள். யாக்கோபு என்றால் டிசீவர் என்று பொருள். ஏமாற்றுக்காரனாகிய யாக்கோபு ஏசாவின் பசியை பயன்படுத்தி ஏசாவினுடைய சேஷ்டபுத்திர பாகத்தை அந்த கூழுக்கு பதிலாய் எடுத்துக்கொண்டான். இதனால் இஸ்ரவேலனாக இருந்த ஏசாவை ஏதோமியனாக மாற்றியது. உபாகமம் பதினைந்து ரெண்டு சகோதரனிடத்தில் கொடுத்த கடனை திரும்பி பெறக்கூடாதுன்னு யாக்கோபு கட்டளை மீறின பொய். கண் தெரியாத ஈசாக்கு ஏசாவுக்கு வைத்திருந்த ஆசிர்வாதத்தை ரெபேக்காளின் சூழ்ச்சியால் யாக்கோபு பெற்றுக்கொண்டது ஏசாவுக்கு மிகப்பெரிய இரண்டாவது ஏமாற்றமாய் இருந்தது. ரெபேக்காளின் சூழ்ச்சியால் ஏசா ரெண்டு ஏத்திய பெண்களை விவாகம் பண்ணினார். அவர்கள் ஈசாக்கு ரெபேக்காவுக்கு மனநோவாய் இருந்தார்கள். மட்டுமல்லாமல் ஈசாக்கு வெறுத்த கானானிய ஸ்திரீயாகிய இஸ்மவேல் சகோதரியாகிய மகலாத்தையும் விவாகம் பண்ணினான். ரெபேக்காள் யாக்கோபை கொண்டு ஈசாக்கை ஏமாற்றியது ஏசாவுக்கு எவ்வளவு மனவேதனை தந்திருக்கும். நம்முடைய தேவன் பாரபட்சம் உள்ளவர் அல்லவே. இன்றைய பெற்றோர் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் செயல்படுவது அவர்களுடைய favouritism, மேனிப்புலேஷன் தான் பிள்ளைகளுடைய மனநிலை பாதிப்புக்கு காரணம். தேவ திட்டத்தை முழுமையாக